கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மீகா ரெண்டு பதிமூன்று. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். ஆமேன். வசனத்தினுடைய முதற் பகுதி, தடைகளை நீக்கி போடுகிறவர். அல்லேலூயா. தாவீது ஆண்டவருக்கு ஒரு பேர் வைக்கிறார், ஜெபத்தை கேட்கிறவர். ஆகார் ஆண்டவருக்கு ஒரு பேர் வைக்கிறார், நீர் என்னை காண்கிற தேவன். இங்கே மீகா ஆண்டவருக்கு பேர் வைக்கிறார். என்ன பேருன்னு சொன்னால் தடைகளை நீக்கி போடுகிறவர். அல்லேலூயா. தடைகளை நீக்கி போடுகிறவர் நம்முடைய தேவன். இஸ்ரேல் ஜனங்கள் நானூற்று முப்பது வருஷம் எகிப்தில் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி வரும்போது முதலாவது தடை செங்கடல் தடையாக இருந்தது. ஜனங்க பயப்படுறாங்க. செங்கடல் முன்னால், பின்னாடி எதிரிகள், ஒன்றும் புரியல, முறுமுறுக்கிறாங்க. நான் மோசே ஆண்டவர்கிட்ட கேட்டப்போ ஆண்டவர் சொன்னார், மோசே உன் கையில் இருக்கிற கோலை செங்கடல் நேராக நீட்டினார். நீட்டினான். செங்கடல் இரண்டாக பிளந்து மதில் சுவர் போல் நின்றது. இஸ்ரேல் ஜனங்கள் கட்டாந்தரையில் நடந்து போனார்கள். பிறகு பின்னாடி வந்த எதிரிகளை பார்த்து பயப்படுறாங்க. ஆண்டவர் மோசேக்கு சொன்னார், மோசே கோலை மறுபடியும் என்ன பண்ணு, செங்கடல் நேராக நீட்டினார். செங்கடல் நேராக நீட்டின போது பார்வோனுடைய சேனைகள், அவருடைய குதிரை வண்டி, ரதங்கள் எல்லாம் க உருளைகள் கழட்டப்பட்டு சிவந்த சமுத்திரத்தில் மாண்டு போன சம்பவத்தை பார்க்கிறோம். இன்று கண்ட எகிப்தினை நீ காண மாட்டாய் சொன்னார் ஆண்டவர். எல்லாம் மடிந்து போனாங்க. பாருங்க, முதலாவது தடை செங்கடல் தடை நீக்கினார். அப்படியே எரிகோ தடையாக இருந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு எரிகோ தடையாக இருந்தது, எரிகோ தடை நீக்கினார். அதுக்கு பிறகு யோர்தான் தடையாக இருந்தது. யோர்தான் இதே போல தான் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. ஆசாரியருடைய கால்கள், உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியருடைய கால்கள் யோர்தானில் பட சொன்னார். முதலாவது கால் வைக்க சொன்னார். கால் வைத்தாங்க. யோர்தான் குவியலாய் நின்றது, வழி திறக்கப்பட்டது. ஆகதான் இங்கே பார்க்குறோம், இந்த வசனத்தில் பார்க்கிற பிரகாரம் நம்முடைய தேவன் தடைகளை நீக்கி போடுகிறவர். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்துக்கான தடைகள், வேலை உயர்வுக்கான தடைகள், வெற்றிக்கான தடைகள் எதுவாக இருந்தாலும் அவர் நீக்கி போட வல்லவர். அவரை சார்ந்து வார்த்தையை விசுவாசித்து நம்பி வாழுங்க. நிச்சயமாய் இஸ்ரேல் ஜனங்களுக்கு தடையாக இருந்த எல்லா காரியங்களையும் நீக்கி விசாலத்தில் நடத்தின கர்த்தர் உங்களை நடத்த வல்லவர். செபிப்போமா? நேசுக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. தடைகளை நீக்கி போடுகிறவர் சொல்லி பார்த்தோப்பா. ஆகவே கேட்கிற மக்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன தடைகள் இருக்குமானால் என் தேவன் தடைகளை நீக்கி சுபிட்சமாக வாழ உதவிச்சு.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.